Hi and hello my dear sisters, எல்லோருக்கும் வணக்கம் and again welcome back to our channel S G S Shopping. And so இந்த வீடியோவில் நம்ம கொஞ்சம் கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். ரொம்ப பேர் கேட்டுட்டு இருந்த அட்டிகை, இதோட ப்ரைஸ் வந்து நான் சொல்லிடுறேன். ப்ரைஸோடு சேர்த்து உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். அண்ட் இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேக் பேக் செயின் வந்துடும் அண்ட் earrings வராது. வித்தவுட் earrings தான் இது வந்து வரப்போகுது உங்களுக்கு. ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். வீடியோ எவ்வளோ சூப்பராக தெரியுதோ அதை விட ரியலில் வந்து உங்களுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். மல்டிபிள் கலர் ஸ்டோன்ஸ் இருக்குது, ஐம்பொன் ஸ்டோன் அட்டிகை. அண்ட் இந்த அளவுக்கு உங்களுக்கு இந்த மாதிரி செயின் டைப் இருக்குது. அதுக்கப்புறம் பேக் செயின் கொடுத்துருக்காங்க. ஸோ பேக் செயினோடு சேர்த்து உங்களுக்கு வரப்போகுது சூப்பரான ஒரு நெக் பீஸ், அட்டிகை டைப் நெக் பீஸ். இதோட ப்ரைஸ் வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஃபோர் சிக்ஸ்டி ருபீஸ் வரும். இதுக்கு வந்து பேக் செயின், அப்புறம் வந்து earrings வந்து கிடையாது, பேக் செயின் வந்துடும். ஓகேங்களா? இதோட ப்ரைஸ் வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஃபோர் சிக்ஸ்டி ருபீஸ் வரும். இந்த பே இதோட அட்டிகை டைப் நெக் பீஸோட ப்ரைஸ் வந்து உங்களுக்கு ஃபோர் சிக்ஸ்டி வரும். ஸோ யாருக்காச்சும் வேணும்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி உங்கள் ஆர்டர் வந்து நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஃபோர் சிக்ஸ்டி ருபீஸ்க்கு ரொம்பவே சூப்பராக இருக்குது. குவாலிட்டி எல்லாமே ரொம்ப அழகாக இருக்குது. ஸோ ஃபஸ்ட் டைமாக சேனலை பார்த்துட்டு இருக்கவங்க மறக்காமல் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் வீடியோக்கும் ஒரு லைக் கொடுத்து சப்போர்ட் பண்ணுங்கள். லைவில் கொடுத்த அதே சப்போர்ட்டை எனக்கு கொடுப்பீங்க நம்பிக்கையில் தான் நான் லாங் வீடியோ போஸ்ட் பண்ண ஆரம்பிச்சிருக்கிறேன். ஸோ ப்ளீஸ் தொடர்ந்து வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஃபோர் சிக்ஸ்டி ருபீஸு உங்களுக்கு சூப்பராக அட்டிகை டைப்பில் கொடுத்துருக்காங்க. நெக் பீஸ் ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். பேக்கில் வந்து உங்களுக்கு பேக் செயினும் கொடுத்துருக்காங்க. Four sixty Tamil Nadu courier charges உங்களை எல்லாரோட விருப்பத்தின்படி கொரியர் சார்ஜஸ் வந்து கம்மி பண்ணிட்டோம். ஃபிஃப்டி ருபீஸ் தமிழ்நாடுக்கும் அதர் ஸ்டேட்டுக்கு வந்து எயிட்டி ருபீஸும் கொடுத்துட்ருக்குறோம். இது எவ்வளோ நாள் பாசிபிள் ஆகும்னு தெரியல. தொடர்ந்து வந்து நீங்கள் உங்களோட சப்போர்ட்டை வந்து எனக்கு கொடுத்துட்டு இருந்தீங்க அப்படின்னா நம்ம அப்படியே கன்டினியூ பண்ணலாம். ஓகேங்களா? ஸோ சூப்பரான ஒரு ஜிமிக்கி. அண்ட் இந்த ஜிமிக்கி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக இருக்குங்க. ரொம்ப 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 சூப்பரான ஒரு ஜிமிக்கி. மாடலே புதுசு, நியூ அரைவல், எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். அண்ட் இந்த ஜிமிக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஹேங்கிங் டைப்பில் இருக்குது. ஹேங்கிங் டைப்பில் தென் இந்த மாதிரி குட்டி குட்டியாக பேர்ல்ஸ் வச்சு ரொம்ப சூப்பராக இருக்குது. அப்புறமா ஒரு எலிஃபண்ட், அதுக்கப்புறமா அம்பர்லா டைப்பில் வந்து கொடுத்துருக்காங்க ரொம்ப சூப்பராக. அண்ட் கீழே ஃபுல்லாக பாருங்களேன், கீழே ஃபுல்லாகவே இந்த மாதிரி குட்டி குட்டியாக மணி இருக்குது. சூப்பராக இருக்குது. இதோட ப்ரைஸ் வந்து உங்களுக்கு ஃபோர் ஃபிஃப்டி ருபீஸ் வந்துடும். ஃபோர் ஃபிஃப்டி ருபீஸ். ஓகேங்களா? சூப்பரான ஒரு குவாலிட்டியோடு கொண்டு வந்திருக்கோம். இதோட இதை வந்து நான் ஷார்ட்ஸ் வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஷார்ட்ஸ் வீடியோவில் ஷேர் பண்ணுறேன்.
ஸோ வேணும்னா வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி உங்கள் ஆர்டர் வந்து நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ப்ரைஸ் வந்து நான் இப்போ காமிக்கிறேன், அப்போ வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. தமிழ்நாடுக்கு courier charges fifty rupees. So இதோட ப்ரைஸ் வந்து உங்களுக்கு தெரியுதுங்களா, ஃபோர் ஃபிஃப்டி ருபீஸ். ஓகேங்களா? தமிழ்நாடுக்கு courier charges fifty rupees, other ஸ்டேட்டுக்கு வந்து உங்களுக்கு எயிட்டி ருபீஸ் வரும். தமிழ்நாடு ஃபிஃப்டி ருபீஸ், அதர் ஸ்டேட்டுக்கு வந்து உங்களுக்கு எயிட்டி ருபீஸ் கொரியர் சார்ஜஸ் வந்துடும். நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது ஒரு சூப்பரான கடை தாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா மயிலும் வேலும் சேர்ந்த மாதிரி இருக்கிற மாதிரி ஒரு கடை. ஸோ இது ஆல்ரெடி நான் ஷார்ட்ஸ் வீடியோவில் கூட போட்டிருந்தேன். நான் ப்ரைஸ் வந்து சொல்லலை. ஸோ இப்போ தான் ப்ரைஸ் கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு உங்களுக்கு சொல்கிறேன். பாருங்கள், சூப்பரான ஒரு கடை. மைக்ரோ கோல்டு பிளேட்டரில் இந்த மாதிரி ஓப்பனபிள் டைப்பே வந்திருக்கு உங்களுக்கு. ஓப்பனபிள் டைப்பில் இருக்குது. ரொம்ப சூப்பராக இருக்குது மைக்ரோ கோல்டு பிளேட்டர். ஆனால் சைஸ் இதை பார்க்கும்போது உங்களுக்கு டூ ஃபோர் தான் இருக்கும். டூ சிக்ஸ் கூட, நான் டூ சிக்ஸ் தான் போட்டு பார்க்கலாம். ஸோ டூ சிக்ஸுக்கு கொஞ்சம் டைட்டாக இருக்குது இந்த மாதிரி போடுறதா இருந்துச்சு அப்படின்னா. ஓகேங்களா? ஆனால் வந்து ஓப்பனபிளுங்கிறதுனால இந்த மாதிரி கூட நம்ம போட்டுக்கலாம். ஆனால் கொஞ்சம் டைட்டாக இருக்குது. So maximum two four two six size இருக்கவங்க எடுத்துக்கோங்க. இதோட ப்ரைஸ் வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டூ டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ் வந்துடும். ஓகேங்களா? இதோட ப்ரைஸ் வந்து உங்களுக்கு டூ டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ் வந்துடும். அண்ட் இது வந்து உங்களுக்கு தமிழ்நாடுக்கு கொரியர் சார்ஜஸ் வந்து ஃபிஃப்டி ருபீஸ் வந்துடும். தமிழ்நாடுக்கு கொரியர் சார்ஜஸ் வந்து உங்களுக்கு ஃபிஃப்டி ருபீஸ் வந்துடும். அண்ட் then சூப்பரான ஒரு மைக்ரோ கோல்டு பிளேட்டரில் ஒரு ஜிமிக்கி. இந்த ஜிமிக்கியுமே வந்து நான் இப்போ தான் ஃபர்ஸ்ட்டாக காமிக்கிறேன். மைக்ரோ கோல்டு பிளேட்டர் ஜிமிக்கி உங்களுக்கு பேக்கில் வந்து இந்த மாதிரி ஸ்க்ரூ டைப்லேயே வந்திருக்கு. கீழே வந்து இந்த மாதிரி கிறிஸ்டலில் கொடுத்துருக்காங்க உங்களுக்கு. க்ரீன் பிங்க் இந்த மாதிரி காம்பினேஷனாக மிக்சடாகவே கொடுத்துருக்காங்க. பேக்கில் வந்து உங்களுக்கு பேக் ஸ்க்ரூ டைப் வந்துடுது. ஓகேங்களா? ரொம்ப சூப்பராக இருக்குது. அண்ட் மைக்ரோ கோல்டு பிளேட்டெல்லாம் பேக் ஸ்க்ரூ டைப்போடு வந்திருக்கு. இதோட ப்ரைஸும் வந்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு த்ரீ எயிட்டி ருபீஸ் வரும். தமிழ்நாடுக்கு ஃபிஃப்டி ருபீஸ் கொரியர் சார்ஜஸ். ஓகேங்களா? த்ரீ எயிட்டி ருபீஸ் வந்துடும். இதோட ப்ரைஸ் வந்து உங்களுக்கு த்ரீ எயிட்டி வந்துடும். த்ரீ எயிட்டி ப்ரைஸோடு சேர்த்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி உங்கள் ஆர்டர் வந்து நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். த்ரீ எயிட்டி வரும். ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க சேனலை வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் வீடியோக்கும் ஒரு லைக் கொடுத்து சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூடயும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.